Hello friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு அழகான ஒரு வீட்டு தோட்டத்தை தான் சுற்றி பார்க்க போகிறோம். இந்த வீட்டு தோட்டத்தில் என்னென்ன வகையான பழமர செடிகள் இருக்குது, பூச்செடிகள் இருக்குது, என்னென்ன காய்ச்சிருக்கு, இந்த மாதிரி இதெல்லாம் தான் நம்ம சுற்றி பார்க்க போகிறோம். எங்கள் வேற எங்கேயும் இல்லை, எங்கள் மாமாவோட பையன் வீட்டுக்கு தான் நான் போயிருந்தேன். ஸோ வந்து அவங்க வீட்டை தான் சுற்றி பார்க்க போகிறோம். என்னென்ன பிளான்ஸ் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தான் ரொம்ப சுவாரஸ்யமாக, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக, அழகாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோஸ் எல்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போய் என்னென்ன வகையான பிளான்ஸ் எல்லாம் இருக்குதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். என்ட்ரன்ஸில் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து அவங்க வந்து எல்லோ கலரில் பூ பூக்கிற செடி, அப்புறமா வந்து ரெட் கலர் அடுக்கு செம்பருத்தி, ரெட் கலர் தெத்தி செடி வச்சுருக்காங்க. அடுத்ததாக வந்து ரெண்டு மாமர செடி வச்சுருக்காங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் காய்ச்சிருக்கு, ஃபஸ்ட் டைம் அதில் செகண்ட் டைம் காய்ச்சிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து இன்னொரு மாமர செடி. இதில் வந்து 2 மாங்காய் தான் இருக்குது. ஏன்னா ஃபஸ்ட்டு இருக்க செடிக்கு வந்து ஃபஸ்ட்டு இருக்க மரத்துக்கு வந்து நல்லா வெயில் படும், இதுக்கு வந்து கம்மியாக தான் வெயில் படும். அங்கங்கே ஒரு ஒரு மாங்காய் இருக்குது. அப்புறமா வந்து இது என்னடா ரெட் கலரில் இருக்குன்னு தானே பார்க்குறீங்க, இதுதான் peanut butter fruit. So அதுவும் காய் இருக்குது, பழமும் இருக்குது. இது வந்து ஃப்ரண்டில் மட்டும் இல்லை, இன்னும் பிளான்ட் இருக்குது, நான் காமிக்கிறேன். அப்புறமா வந்து சீத்தாப்பழம் அதுவுமே நிறைய இருக்குது. இந்த இடையில வந்து நமக்கு காமிக்க முடிய மாட்டேங்குது, செடிகள் எல்லாம் நெருங்கி இருக்கனால. அப்புறமா ரோஸ் பிளான்ட்ஸ் எல்லாம் வந்து அழகாக தான் இருக்குது. ரொம்ப வெயில் படாதனால கொஞ்சம் பூ கம்மியாக இருக்குது. அப்புறம் mini variety water apple, mini variety water ஆப்பிளில் வந்து ரெண்டு வச்சுருக்காங்க. பிங்கும் இருக்குது, ரெட்டும் இருக்குது. ரெட்டில் வந்து இப்போ காய் இல்லை நமக்கு காமிக்கிற மாதிரி. அப்புறமா வந்து இது வந்து ஒயிட் கலர் நாட்டு வெரைட்டி ரோஸு, பெரிய மரம் மாதிரி நமக்கு வளர்ந்து பூக்கக்கூடியதான். பாருங்கள், பிங்க் கலர். இங்கே மேலேயும் இன்னும் காய் இருக்குது, நிறைய மொட்டு வச்சுருக்குது. இதெல்லாம் வந்து பூ பூத்து காய்ச்சிருக்கும்போது பார்க்கவே அவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கும். இந்த ரோஸும் அவ்வளோ பூ பூத்துருக்குது. இந்த செடிகளுக்கு இடையில இது வளர்ந்து மேலே வந்துடுச்சு. ஸோ அதனால் வெயில் நல்லா படுறதுனால நிறைய பூ பூத்துருக்குது. இது என்னென்னா நமக்கு இன்றைக்கி பூக்கும், ஆனால் நாளைக்கு உதிர்ந்துடும். ஆனால் வந்து பூக்கும்போது செட்டப் நிறைய பூக்கும். பேக் சைடு கார்டனை போய் பார்க்கலாம். இதில் வந்து ஃபுல்லாக வரிசையாக வந்து அவங்க வந்து க்ரோ பேக் தான் வச்சுருக்காங்க. வச்சு அதில் ஒவ்வொரு வகையான பிளான்ட்ஸ் வச்சுருக்காங்க. அப்புறமா வந்து இந்த எல்லோ கலரில் பூ பூக்கிற பிளான்ட்டு சூப்பராக அழகாக பூ பூத்து அது கரெக்டாக இது பண்ணி வச்சுருக்காங்க. இது ஒரு வெரைட்டி ஆஃப் ஒரு செரின்னு சொன்னாங்க. பாருங்கள், காய் காமிக்கிறேன். அந்த குட்டி குட்டியாக அங்கங்கே காய் இருக்குது.
இது வந்து எல்லோ கலரில் பூ பூக்கிறது. இன்னும் அடுத்ததும் வச்சுருக்காங்க. பைப்புக்குள்ளாடி தான் விட்டு தான் விட்டுருக்காங்க இந்த செடி. அப்புறம் சப்போட்டா மொட்டு வச்சுருக்குது. இதுவும் அடுத்தது இன்னொரு எல்லோ கலர் பூ பூக்கிற செடி தான். அப்புறம் வாடாமல்லி வச்சுருக்காங்க. இதெல்லாம் க்ரோ பேக்கில் இருக்குது. அப்புறம் கத்தரி செடி பூ வந்திருக்குது, பிஞ்சியும் பிடிக்க ஸ்டார்ட் ஆகிருக்குது. இது இன்னொரு செடி. அப்புறமா திருப்பி பேக் சைட்லேயுமே இன்னொரு peanut butter fruit plant இருக்குது. இது வந்து பழம் பழுக்க பழுக்க எல்லாம் குருவி, காக்கா, அணில் அப்படின்னு எல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு போவோம்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இதுவுமே நிறைய காய் காய்ச்சிருக்கு. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. பேக் சைடு இன்னொரு mini variety water apple plant இருக்குது. இதுலேயுமே நிறைய மொட்டு வச்சுருக்குது. இன்னும் நம்ம ஒரு 1 வீக் தாண்டி போயிருந்தோம்னா அதில் காயோட பார்த்துருக்கலாம். இப்போ இதுவும் பீனட் பட்டர் ஃப்ரூட்டு தான். பாருங்கள் எப்படி பஞ்சாக காய்ச்சி நிற்குதுன்னு சொல்லிட்டு நிறைய காய் இருக்குது. அப்புறமா வந்து இது வந்து ரோஸு க்ரோ பேக்கில் வச்சுருக்குது. அப்புறமா கற்பூரவல்லி, நவரப்பச்சலைன்னு சொல்லுவோம்ல அதான். அப்புறமா இது வந்து மங்குஸ்தான் பிளான்ட்டு, இப்போ நான் காமிக்கிற பிளான்ட்டு. அப்புறமா வந்து இது வந்து முல்லை செடி. இது வந்து உள்ளே வச்சுருக்காங்க. இது வெளி சைடோடி போய் நாங்கள் எடுத்திருக்கோம். வெளி சைடில் அப்படி நிறைய மொட்டு வந்து சூப்பராக அழகாக நிற்கிது. உள்ளே வந்து கொஞ்சம் எல்லா செடியும் நிறைஞ்சிருக்கனால இது அப்படியே படர்ந்து வெளியே வந்துடுச்சு. நிறைய மொட்டு வச்சுருக்கு. அப்புறம் இதெல்லாம் முருங்கை கம்பு வச்சு விட்ருக்காங்க. அப்புறம் வந்து இதை மிளகாய் செடி பாருங்கள், நிறைய காய்ச்சிருக்குது. ஃபுல்லாக செடி ஃபுல்லாகவுமே பூ, பிஞ்சு, மொட்டு, காய், பழுத்த பழம், காஞ்ச மிளகாய் அப்படி தான் இருக்குது ஃபுல்லாகவுமே. இந்த பக்கம் ஃபுல்லாக இப்போ தான் பூ பூக்க ஸ்டார்ட் ஆகிருக்குது மொட்டு வச்சு. ஒரு பக்கம் ஃபுல்லாக காய்ச்சி தொங்குது. பார்க்கவே அதுவும் ஒரு சீரியல் லைட் போட்டு விட்ட மாதிரி செம்மையாக அழகாக இருக்குது. அடுத்தது இதெல்லாம் வந்து மாமரக்கந்தெல்லாம் வச்சு விட்ருக்காங்க. அப்புறமா ஸ்டார் ஃப்ரூட்டு வேறு லெவலில் காய்ச்சி தொங்குது. பச்சை கலரில் இருக்கிறனால நமக்கு வியூ கரெக்டாக தெரியலை. நல்லா பழமாக பழுத்து இருந்துச்சுன்னா எல்லோ கலரில் அங்கங்கே தெரியும். இப்போ எல்லாமே காய் ஸ்டேஜில் தான் இருக்குது. பூ, பிஞ்சு, காய் அந்த ஸ்டேஜில் தான் இருக்குது. பழம் எதுவுமே இல்லை. அவ்வளோ காய் காய்ச்சிருக்குது. அப்புறமா சப்போட்டா, இதுவும் சின்ன செடி தான். இதுக்கு முன்னாடி சப்போட்டா பழம் பறிச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. நல்லா ஸ்வீட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போவும் நிறைய காய் காய்ச்சிருக்குது.
மொட்டு பூ காயின்னு இருக்குது. அப்புறம் வந்து பலா மரம் வந்து இதுவும் ஏதோ ஒரு இடையில ரீசெண்டாக தான் வச்சு ஒரு கொஞ்சம் வருஷம் ஆகுது அப்படின்னு தான் சொன்னாங்க. அப்புறமா வந்து இது ஒரு மாமர செடி. அப்புறமா இது லவ்லோலிக்கான என்னமோ சொல்லுவாங்க அந்த பிளான்ட்டு. அப்புறம் பெப்பரு, இது கொடி வகை பெப்பர் தான், நிறைய காய்ச்சிருக்குது. அப்புறம் பைனாப்பிள். அப்புறமா வந்து இது வந்து திரளி இலை செடி, நம்ம கொழுக்கட்டையெல்லாம் அவிக்கிறதுக்கு இப்போ எடுப்போம்ல அது. அந்த பக்கம் பெரிய மரம் நிற்கிது அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சாங்க. அப்புறமா ஸ்டெப்ஸில் இன்டோர் பிளான்ட்ஸ் வச்சுருக்காங்க. இது வந்து நாங்கள் அடுத்தது மேலே மாடியில் நின்று ஓவரால் வியூ எடுத்தது. இது வந்து ஒரு 1 வீக்குக்கு முன்னாடி இது எல்லாமே எல்லா இடத்துலையுமே பூவாக இருந்துச்சு, ரோஸ் எல்லாமேன்னு சொன்னாங்க. அப்புறம் மாடியிலையும் கொஞ்சம் பிளான்ட்ஸ் வச்சுருக்காங்க. இது மிராக்கிள் ஃப்ரூட்டு பிளான்ட்டு. இது வந்து நம்ம க்ரீன் கேட் நர்சரி கார்டன்லேருந்து தான் வாங்கி வச்சுருக்காங்க. கொஞ்சம் சின்ன செடியாக தான் வாங்கி வச்சோம். இப்போ அதுக்கப்புறமா வளர்ந்ததுன்னு சொன்னாங்க. பெரிய பாட்டில் வாங்கி வச்சுருக்காங்க. அப்புறமா இது வந்து பிளாக்பெர்ரி. அப்புறமா இது வந்து நம்ம இதுக்கு புஷ் ஆரஞ்சு, நம்ம ஜூஸுக்கு யூஸ் பண்ணுவோம்ல அந்த ஆரஞ்சு. அப்புறம் வெண்டைக்காய் செடி வச்சுருக்காங்க. அப்புறமா இது வந்து ஸ்ட்ராபெரி கொய்யா, இதுவும் க்ரீன் கேட் நர்சரி கார்டன்லேருந்து தான் வாங்கியிருக்காங்க. அப்புறம் கருவேப்பிலை செடி வச்சு விட்ருக்காங்க. கொஞ்சமாக தான் பிளான்ட்ஸ் வச்சுருக்காங்க. அதில் பழ செடியாக வாங்கி வச்சுருக்காங்க. அப்புறமா இந்த ஃப்ரிட்ஜில் வந்து வெண்டைக்காய், கேரட்டு இதெல்லாம் போட்டிருக்காங்க. பாருங்கள், கேரட்டு சூப்பராக தழுத்து அழகாக நிற்குது. வெண்டைக்காய் பிஞ்சு எல்லாம் வச்சுருக்குது குட்டி செடியிலே. அப்புறமா இது ஏதோ ஒரு நேம் சொன்னாங்க, எனக்கு ஞாபகத்தில் இல்லை. அப்புறம் மாதுளை, இதுவுமே நல்லா ரெட்டிஷாக இருக்கும். இது ஏதோ ஒரு இதுவும் ஒரு வகை மாதுளைன்னு சொன்னாங்க, ஞாபகத்தில் இல்லை. இது வாங்கிட்டு வந்து இதுக்கு முன்னாடி நாங்கள் பறிச்சிருக்கோம். இது ரெண்டாவது பூ பூத்து காய்ச்சிருக்குன்னு சொன்னாங்க. அப்புறமா வந்து ஒயிட் நாவல் இது. அப்புறமா இது ஜப்போட்டிக்கா, அந்த ட்ரீலேருந்து குட்டி குட்டி நாவல் பழம் மாதிரி அப்படி ஒட்டி காய்ச்சிருக்க பூ பூத்து அந்த வெரைட்டி தான். மேக்ஸிமம் நிறைய பிளான்ட்ஸ் எல்லாம் க்ரீன் கேட் நர்சரி கார்டன்லேருந்து தான் வாங்கியிருக்காங்க. அந்த டேகோடே இருக்குது. அப்புறமா இது ஆல் சீசன் மாமரம். ஆல்ரெடி பூ வந்துச்சு, பூவெல்லாம் ஒடிச்சு விட்டுட்டோம். ஏன்னா வந்து செடி கொஞ்சம் வளரணும் அப்படிங்கிறதுக்காக ஒடிச்சு விட்டுட்டோம். இப்போது அடுத்தது பூ வந்திருக்கு பாருங்க அப்படின்னு சொன்னாங்க.
அப்புறமா இதுவும் ஒரு செடி தான், பிளாக் செடி இது. அப்புறமா மணி பிளான்ட்டில் கொஞ்சம் கலெக்ஷன் வச்சுருக்காங்க. இதெல்லாமே ஹேங்கிங் பாட்டில் வச்சு அப்படி வீட்டை சுற்றி அங்கங்கே எங்கெல்லாம் தொங்க விட முடியுமோ அப்படி போட்டிருக்காங்க. அது பார்க்குறதுக்கு அழகாக க்யூட்டாக சூப்பராக இருக்குது. வீட்டை சுற்றியுமே அப்படி போட்டுட்ருக்காங்க. அது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. அப்புறம் கொய்யா மரம் நிற்குது, அதுலேயும் கொய்யாக்காய் காய்ச்சிருக்குது. நம்ம வந்து இப்போ எல்லா இடமும் சுற்றி பார்த்துட்டு பழையபடி ஃப்ரெண்ட்லேயே வந்தாச்சு. ஃப்ரெண்டில் வந்து இந்த ஒயிட் ரோஸ் கிட்ட வந்தாச்சு. ஃபஸ்ட்டே நான் காமிச்ச ரோஸ் தான் இது. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கும் இந்த மாதிரி உங்கள் வீட்டு தோட்டத்தில் இந்த மாதிரி பிளான்ட்ஸ் வைக்கிறதுக்கெல்லாம் ஆசை இருக்குதுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். கார்டனிங் எப்போவுமே ரொம்ப ஒரு நல்ல ஒரு விஷயந்தான். நமக்கு வந்து மைண்ட் ரிலாக்ஸேஷனுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம். நம்ம நட்டு வளர்த்து அதில் வந்து ஒரு பூ பறித்தாலும் ஒரு பழம் பறித்தாலும் ஒரு காய் பறித்தாலுமே அது வந்து நம்ம எவ்வளோ காசு கொடுத்து கடையில் வாங்கினாலும் அந்த சந்தோஷத்துக்கு ஈடாகாது. ஸோ கண்டிப்பாக எல்லாருமே வீட்டில் வந்து அட்லீஸ்ட்டு ஒரு பழமர செடி பூச்செடி வளர்த்துங்க. அதில் கிடைக்கிற சந்தோஷம் வந்து நம்ம வேறு எதுலேயுமே நமக்கு கிடைக்காது. வெளியே கடைகளில் வாங்கும்போது பூச்சி மருந்து இந்த மாதிரியெல்லாம் அடித்து அப்படி தான் கொடுப்பாங்க. இது நம்மளே இயற்கையாக நேச்சராக உரங்களெல்லாம் கொடுத்து வளர்த்து எடுத்து சாப்பிடும்போது நமக்கு வந்து நம்ம ஹெல்த்துக்குமே ரொம்ப நல்லது. இப்போ வந்து அவன் தம்பியோட பாப்பாவை இந்த மரத்தில் வந்து அவள் உட்காந்து விளையாடுவாளாமான்னு சரின்னு சொல்லிட்டு உட்கார வச்சான்.
இந்த போட்டோ எடு பாரு. இங்க பாரு, அந்த சைடுல ஓடி பாரு, அந்த சைடுல ஓடி பாரு.
அவள் ஊஞ்சால் மாதிரி இப்படி உட்காந்துக்குவா அப்படின்னு சொன்னாங்க. எங்களுக்கு கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு, கீழே விழுந்துருவாளோ அப்படின்னு சொல்லிட்டு.
இங்க பாரு, அப்பா பாரு, அப்பா பாரு.
அவங்க சொன்ன பயப்பட வேண்டாம், அவள் உட்காந்துக்குவா அப்படின்னு சொன்னாங்க.
வா, இந்த போட்டோ பாரு, போன் பாரு,
அப்படியே உட்காந்து வீடியோக்கு போஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க. அவங்க அப்பா வந்து இந்த பக்கம் பாரு அந்த பக்கம் பாருன்னு டைரக்ஷன் பண்ணிட்டு இருந்தாங்க.
போன் பாரு, அம்மா பாரு.
அப்படியே க்யூட்டாக போஸ் கொடுத்தாங்க பாப்பா.
இறங்கு.
வீடியோ எப்படி இருந்துச்சு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
சரி இருந்துக்கோ.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் tata, bye bye, happy gardening.
பிடிச்சுக்கோ. இந்த மாங்காய் தொடு, இந்த மாங்காவை தொடு. யார் ஃபர்ஸ்ட் தொடுறான்னு பார்க்கலாம். தொடு, கை வச்சு தொடு. தொடு தொடு தொடு. பாரு.